இன்றைக்கு நம்முடைய தலைவர் செல்லுகின்ற இடமெல்லாம் மிகப்பெரிய எழுச்சி.
எங்கெல்லாம் போறாரு?
என்னது செல்லும் இடமெல்லாம் வெளிச்சியா? அவர் எங்கே செல்லுறாரு? வீட்டுக்குள்ளே இந்த ரூமிலேருந்து அந்த ரூமுக்கு, அந்த ரூமிலேருந்து அடுத்த ரூமுக்கு,
சொல்ல சொல்ல மாறி மாறி உட்கார்ற, மாறி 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 உட்கார்றது மதிகெட்ட மூதேவி.
அந்த அடுத்த ரூமிலேருந்து கிச்சனுக்கு, அப்படியே டாய்லெட்டுக்கு, பாத்ரூமுக்கு, இங்கெல்லாம் போய் தான் அவர் எழுச்சி பண்ணுறாரு.
மாப்பிள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா
வீட்டை விட்டே வெளியே வர்றாரு இல்லை. இதில் செல்லும் இடமெல்லாம் வெளிச்சி. இப்படியானதை நம்பிக்கொண்டு சில அணில் குஞ்சு தற்குறிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கோட்டையை பிடிக்க போகிறாரா? என்னத்தை பிடிக்கிறான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
உன் முகர கட்டிக்கு வேட்டி.
கதறிக்கிட்டு கிடக்குறீங்களடா பாவிகளா. நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் வீட்டுக்கெல்லாம் கிடக்குற.
உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம் தானே, அப்புறம் என்ன?
நீ போய் வேலையை பாரு, போ, போ.